வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பயங்கர விபத்து. பொம்மை என நினைத்து பாம்பை கடித்த ஒரு வயது குழந்தை. காசாவில் பாடசாலை மீது தாக்குதல், பன்னிரண்டு பேர் பலி. பயிர் சேதங்களுக்காக ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு. எம்பொக்ஸ் நோயை எதிர்கொள்ள இலங்கை தயார். இனி விரிவான செய்திகள். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பத்தேகம மாற்றுப்பாதைக்கு அருகில் நேற்று பிற்பகல் பயங்கர விபத்து ஏற்பட்டது. கொழும்பு நோக்கி சென்ற சொகுசு மகிழுந்தொன்று வீதியின் இடப்புறத்தில் உள்ள பாதுகாப்பு வேலியில் மோதிய பின்னர் வலதுபுறம் இருந்த பாதுகாப்பு வேலியிலும் மோதியுள்ளது. இதன்போது பின்னால் வேகமாக வந்த சொகுசு பேருந்தொன்று அந்த மகிழுந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் மகிழுந்தில் பயணித்த மூவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிர் சேதங்களுக்காக நட்டஈடாக ஏக்கர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வீதம் வழங்குவதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளதாக விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன்படி வறட்சி, வெள்ளம் மற்றும் வனவிலங்குகளால் பயிர்களுக்கு ஏற்படும் சேதங்களுக்கு இவ்வாறு இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. கடந்த வருடங்களில் இருந்ததை விட குரங்கு காய்ச்சலை எதிர்கொள்வதற்கு இலங்கை தற்போது சிறந்த முறையில் தயாராகி வருவதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த நோயினால் மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். பீகாரில் விளையாட்டு பொம்மை என நினைத்து ஒரு வயது குழந்தை பாம்பை கடித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. பீகார் மாநிலம் கயாவில் உள்ள ஜாமுகர் கிராமத்தில் கடந்த வாரம் இந்த சம்பவம் நடந்துள்ளது. வீட்டின் மாடியில் விளையாடி கொண்டிருந்த ஆண் குழந்தை அங்கு வந்த பாம்பை விளையாட்டு பொருள் என்று கருதி கையில் எடுத்து பாம்பை கடித்துள்ளது. குழந்தை தனது வாயில் பாம்பை வைத்து மென்று கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்த தாய் குழந்தையிடமிருந்து பாம்பை பிடுங்கி வீசிக்கொண்டு குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை எந்தவித பாதிப்பும் இல்லை என தெரிவித்துள்ளனர். குழந்தை கடித்ததில் உடலில் ஒரு பகுதியை நைந்த நிலையில் அந்த பாம்பு உயிரிழந்துள்ளது. அந்த பாம்புக்கு விஷத்தன்மை இல்லாததால் குழந்தைக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை. அப்பகுதியில் மழைக்காலத்தில் அவ்வகை பாம்புகள் அதிகம் காணப்படுவது வழமையானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரில் உள்ள முஸ்தபா கபீஸ் பாடசாலையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பன்னிரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது.
குறித்த பாடசாலையில் நூற்றுக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் எகிப்துக்கு தமது பயணத்தை தொடரும் நிலையில் தற்போது இடம்பெறும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் விதிமுறைகளை அமெரிக்கா மாற்றி இஸ்ரேலுக்கு சார்பாக செயற்படுவதாக கமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே கமாஸ் அமைப்பினால் சிறைப்பிடிக்கப்பட்ட ஆறு பேரின் உடல்களை கான் யூனிஸிலிருந்து மீட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. இந்த நிலையில் எஞ்சிய கைதிகளின் குடும்பத்தினர் அரசாங்கம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் என கோருகின்றனர். இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.